அரிமளம் பகுதியில் தைல மரக்காடுகளை அகற்றிவிட்டு இயற்கை காடுகளை உருவாக்கிட வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் செங்கீரை காடுகளில் வனத்துறை சார்பில் சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் ஏக்கர் அளவில் யூக்கலிப்டஸ் எனப்படும் தைல மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த தைல மரக்காடுகளால் விவசாயம் அழிவது மட்டுமல்லாது ஏரி, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நிலத்தடி நீர் இன்றி வறண்டு போவதாக கூறப்படுகிறது. இதனால் விவசாய நிலங்கள் தரிசு நிலங்களாக மாறுவதோடு விவசாயம் பொய்த்து விவசாயிகள் கூலி தொழிலாளிகளாக மாறி வருவதாக அந்த பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த யூக்கலிப்டஸ் மரங்களால் நிலத்தடி நீர்மட்டம் பாதாளத்திற்கு சென்று வருவதாகவும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த காடுகளில் தைல மரக்காடுகளுக்கு பதிலாக இயற்கை காடுகளை உருவாக்கி விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து அரிமளம் தைல மரக்காடுகள் எதிர்ப்பு போராட்ட ஒருங்கிணைப்பு குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் எம் சின்னத்துரை, இந்திய விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் இயற்கை விவசாயி ஜி எஸ் தனபதி உள்ளிட்ட சுமார் இருநூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர்.
தைல மரங்கள் நடவு செய்து ஏரி குளங்களை கெடுக்காதே, குடி நீரை அழிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசு, தைல மரங்களை அப்புறப்படுத்தி இயற்கை காட்டை உருவாக்க, ஏரி குளங்களை பாதுகாக்க வன தோட்டக் கழகமே, எங்கள் நிலத்தை பாதுகாக்க வன தோட்ட கழகமே வெளியேறு, வெளியேறு. வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். தைல மரத்துக்கு எதிரான ஒன்றிணைந்த போராட்டம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும்.